என்ன உனக்கு ஒரு வேலையே இல்லையா? மரியாதையாக இங்கேருந்து போயிடு. மோசமான இடம், பகல்லையே குழந்தைய கொடுத்துருவானுங்க.
சக்தி, சக்தி,
திருந்தவே மாட்டாளாடா. டேய், என்னடா டல்லா இருக்கிற? என்னாச்சு உனக்கு? என்னாச்சுடா உனக்கு? ஏய், நீ எதுக்கு இங்கே வந்த? முதல்ல கிளம்பு, கிளம்பு, இடத்த காலி பண்ணு. ஏய், உன்னோட ஃப்ரெண்டு தானே?
ஆமா.
அவளை இன்னொரு தடவை இங்கே பார்க்கக்கூடாது சொல்லிட்டேன். இன்னொரு தடவை உன்னை பார்த்தேன்னு வச்சுக்க, உங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு நீயும் போயிடுவ.
முதல்ல அதை செய். என்ன கொன்னுடு சக்தி. எதுக்காக இத்தனை தடவை நான் உன்னை தேடி வரேன்னு முதல்ல புரிஞ்சுக்கோ.
டேய், முதல்ல அவளை கூட்டு போட.
வாமாயா போலாம், நம்ம அப்புறம் பேசிக்கலாம் வா. நான் சொல்றேன் வாமாயா.
என்ன மாயா, ராத்திரி முழுக்க தூங்கலையா?
இனி இந்த உலகத்துல எனக்கு யாருமே இல்ல.
இல்ல மாயா, நீ அப்படி சொல்லக்கூடாது. நீ வாழ வேண்டிய பொண்ணு. அதனால நம்ம இந்த ஊர்ல இருக்க வேண்டாமா, வேற ஊருக்கு போயிடலாம்.
பயமா இருக்கா உங்களுக்கு? என் கூட இருக்க பயமா இருக்கா? எங்க அம்மாவை சாகடிச்சவன நான் சாகடிக்காம இந்த ஊரை விட்டு வரமாட்டேன். நீங்க என் கூட இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல.
உள்ளவாமா.
என்ன மாயா, சக்தி என்ன சொன்னா?
அவன் முடியாதுன்னு சொல்லிட்டான். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன சொல்ற மாயா?
சக்தியை ஒத்துக்க வைக்கணும். என்னடி பேசாம இருக்க? முடியுமா முடியாதா?
அதுக்கு இல்ல மாயா, அவன் இருக்கிற இடம் ரொம்ப மோசமானது. அதுவும் இல்லாம அவன் எங்க இருப்பான், என்ன நிலைமையில இருப்பான் அவனுக்கே தெரியாது. அதான் யோசிக்கிறேன்.
சரி சரி விடு, நானே பாத்துக்கிறேன்.
கோச்சிக்காத மாயா, நான் வேணா மறுபடியும் அவன் ஃப்ரெண்டுகிட்ட பேசுறேன். சேதுக்கிட்ட சொல்லி நான் முடிக்கிறேன். ஓகேவா? We can try மாயா. என்ன சரியா?
ம்.
அப்பா, கோவத்தை பாரு. முனியம்மா, ஸ்ட்ராங்கா காஃபி, மாயாக்கும் சேர்த்து.
டேய் சேது, உனக்கு என்னடா பிரச்சனை சொல்லு.
பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியாதா? இன்னைக்கு ஈவினிங் பிசா சென்டருக்கு மாயா வருவா. அவளுக்கு உன்னால் ஹெல்ப் பண்ண முடியுமா முடியாதா? ஷார்ப்பாக செவன் ஓ கிளாக்.
ம்,
சக்தி கண்டிப்பா வருவாரா?
நான் சொல்லிட்டேன் மாயா, கண்டிப்பாக வருவான், நம்பு.
என்ன விஷயம்?
எங்க அம்மாவை கொலை பண்ணவன அவங்கள உயிரோட எரிச்ச மாதிரி சாகடிக்கணும். அதுக்காக உனக்கு என்ன வேணாலும் நான் தரேன்.
ம், என்ன கேட்டாலும் தருவியா?
நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன்.
வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கூலி, அதான் நம்ம பாலிசி. கொலை பண்ணது யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
சேது, அது யாருன்னு கொஞ்சம் விசாரிச்சு சொல்கிறேன்.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
சரி வாங்கடா போகலாம்.
பாய் மாயா. ஆ, நீ உங்கள் அம்மா கொலையை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்கணும், அதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. நான் தான் சொல்கிறேன்ல, யோசிக்காத மாயா.
சேது, எங்க அம்மாவை கொன்னவன அதே மாதிரி தான் கொல்லணும். எங்க அம்மாவை எரிச்ச மாதிரியே அவனை எரிக்கணும். கம்ப்ளைண்ட்ல வேணாம் சேது.
இல்லை மாயா, நான் எதுக்காக சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோ. நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் எதிரி யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். என்ன யோசிக்கிற? எதுக்காக சொல்கிறேன்னா எதிரி தன்னால் வெளியே வருவான்.
சரி சேது, நான் கொடுக்கறேன்.
ஹலோ, ஓகே, உள்ளே வர சொல்லுங்கள்.
அங்கிள், என் ஃப்ரெண்டு மாயா வந்திருக்கா.
தெரியும், கலெக்டரோட பொண்ணு தானே? Please be seated. என்ன ஹெல்ப்புமா வேணும்?
அது வந்து எங்க அம்மாவை கொன்னது இந்த ஊர் மக்கள் நினைக்கிற மாதிரி தீவிரவாதிகள் கிடையாது. எங்க அம்மாவை கொலை பண்ணது இந்த ஊர்ல இருக்கிற ஏதோ ஒரு பெரிய ரவுடி தான். அது மட்டும் எனக்கு உறுதியா தெரியும்.
அங்கிள், நீங்க தான் மாயாக்கு ஹெல்ப் பண்ணணும்.
என்னுடைய எல்லா சப்போர்ட்டும் இந்த விஷயத்தில் மாயாவுக்கு கிடைக்கும். Good morning sir. Collector Rajeswari கொலையில் ஒரு சின்ன டவுட் இருக்கு. ஃபைலை ரீஓப்பன் பண்ணும் sir. Okay sir, thank you.
Okay, thanks uncle.
Thanks sir.
ஏய் ஏய் ஓ, அந்த கலெக்டர் பொண்ணு தானே இவ? ஆ? இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா? நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோமா? ஒருவேளை செருப்பு கழட்டி அடிச்சிட்டானா? ஐயோ, பேசுறா. நீங்க இந்த கலெக்டர் பொண்ணு மாயா தானே?
ம்,
உங்க அம்மாவை கொன்னவனை நான் கொன்னா நீ எனக்கு என்ன கொடுப்ப? ம்?
அவனா உன்னால கொல்ல முடியுமா?
நான் கத்தி எடுத்தேன்னா ரத்தம் பார்க்காம வச்சதா சரித்திரமே கிடையாது. அதனால தான் சொல்றேன், நான் அவனை முடிச்சா நீ எனக்கு என்ன தருவ? ஆ?
முதல்ல நீ அதை செய், பார்க்கலாம்.
நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒன்று கேட்பேன்.
ம்,
அது அது வந்து அது நீங்க என்ன லவ் பண்ணுவீங்களா?
அ- அ- அடிக்க
நீ முதல்ல காரியத்தை முடி, அப்புறம் பார்க்கலாம்.
ஆ, கண்டிப்பா நான் முடிச்சிருவேன் உங்களுக்கு.
மேடம் வாங்க மேடம்.
பை பை.
என்ன சக்தி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டார் ப்ளே பண்ணுற?
ஒன்றும் இல்லை, சும்மா.
நெஞ்சினில் என் நெஞ்சினில் நீ வரும்போது வெண்ணிலா என்னுயிர் காதலி சந்தனத்தென்றலாய்வா.
உன்னை நான் பார்த்ததும் மனம் உன்னை தேடித்தான் அலையுதே. நீ வரும்போது பரவசம் எந்த இதயத்தில் சிதறுதே. நெஞ்சினில் என் நெஞ்சினில் நீ வரும்போது வெண்ணிலா, என்னுயிர் காதலா சந்தனத்தென்றலாய் வா.
உன்னை நான் பார்த்ததும் மனம் உன்னை தேடிதான் அலையுதே. நெஞ்சினில் என் நெஞ்சினில் நீ வரும்போது வெண்ணிலா,
என்னுயிர் காதலா சந்தனத்தென்றலாய் வா. நினைவினில் நீதான், வாழ்வினில் நீதான்.
நினைவினில் நீதான், வாழ்வினில் நீதான்.
என்ன இது கனவா நிஜமா? போதுமட நீ என் உயிராய்.
என்ன இது கனவா நிஜமா? போதுமடி நீ என் உயிராய்.
என்